அனைவருக்கும் வணக்கமா. நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம், அதாவது புதன்கிழமை, புரட்டாசியில் வர்ற மகாலய அமாவாசை. இப்போ நம்ம மாதம் மாதம் வர்ற அமாவாசையை விட இந்த மாதிரி மகாலய அமாவாசை புரட்டாசியில் வர்றது, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இதெல்லாம் வந்துங்க ரொம்பவே ஒரு விசேஷமானது. இந்த அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களின் ஆசிர்வாதம், அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தாங்க நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயமும் நல்லதாகவே நடக்கும். நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அப்போ நம்ம இந்த அமாவாசையை கட்டாயம் கடைபிடிக்கணும். அன்றைய தினம் காலையில் எழுந்தவுடன் குளிச்சுட்டு வீட்டு வாசலெல்லாம் தண்ணி தெளித்து முடிச்சுட்டு கோலம் போடக்கூடாதுங்க. நாளைய தினம் அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. கோலம் போடாமல் நீங்கள் வந்து எப்பயுமே வந்து விரதம் இருக்கிறவங்க காலையில் எழுந்திரிச்சு விரதம் இருந்துக்கங்க. ச சில பேர் என்ன பண்ணுவாங்க, காலையில் விரதம் இருந்துட்டு மதியம் படைச்சிட்டு அமாவாசை விரதம் விட்டுட்டு சாப்பிடுவாங்க. இல்லைம்மா எங்களுக்கு அந்த பழக்கம்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, போய் நீர் இருக்கிற பக்கமாக போயிட்டு வந்து இது கொடுத்துட்டு வருவாங்க, திதி கொடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி பழக்கம் இருந்தால் செய்யுங்க. அதுவும் எங்களுக்கு இல்லைன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நான் சொல்கிற காயை சமையலில் சேர்த்து அன்றைய தினம் உன்னோட உங்களுடைய முன்னோர்களை நினைச்சி எங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எப்பயுமே இருக்கணும், எங்களை வந்து நல்வழிப்படுத்தி கொண்டு போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனதார நீங்கள் செய்கிற சமையலும் சரி, எந்த விஷயம் நாளைக்கு நீங்கள் செஞ்சாலும் வந்து மனதார செய்யுங்க. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா நமக்கு எந்த காரியமும் நடக்கவே நடக்காதுங்க. இது முற்றிலும் உண்மை. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு சொன்னால் எல்லா விஷயங்களும் தடைப்பட்டு கொண்டே தான் போயிட்டுருக்கும். சரிங்க, சமையலில் என்னென்ன காய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அன்றைய தினம் வந்து பூசணிக்காய் சேர்க்கணுங்க. பூசணிக்காய் சாம்பார் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அன்றைய தினத்தில் வந்து வாழைக்காய் இடம்பெறணுங்க. வாழைக்காய் அப்படிங்கிறது வந்து வாழையடி வாழையாக நம்மளுடைய குலம் வந்து தழைச்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து வாழைக்காய் அன்றைய தினம் சமையலில் சேர்த்துக்க போகிறோங்க. இது ரெண்டு காயும் நீங்கள் சேர்த்து சமையலில் சேர்த்துட்டு உங்களுடைய முறைப்படி நீங்கள் வந்து எப்படி படைப்பீங்களோ அந்த மாதிரி படைச்சிட்டு ஈவினிங்கும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மாலை நேரத்துலேயும் வந்து முடிந்தால் கோயிலுக்கு போங்க. அப்படி இல்லை என்றால் வீட்டிலேயே இர இரண்டு விளக்கு ஏற்றுங்க. எப்பயுமே ஒத்த விளக்கு ஏற்றாதீங்க. இரண்டு விளக்கு ஏற்றி உங்களுடைய முன்னோர்களை மனதார வழிபடுங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும், நீங்கள் வந்து எங்கள் கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நல்லா அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து உள்ளன்போடு சொல்லிக்கிட்டே, இது அவங்களுக்கு பிடிக்கும், இது அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நல்லதுமே நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வாழ்க்கையில் நல்ல வளமும் பெற்று வாழணும். வாழ்க வளம்.